எங்கள் குறைகளை சொல்லி நின்றோ கொடுமையோ எங்கள் மீது, எம்மாளுக்கு கொடுமையோ எங்க மீது, வறுமையோ வைத்தனி மனை குழப்பமாயிருப்பது ஏனோ. தாயே காளி, இன்னைக்கு சதிகாரி என்றுன்னை, சதிகாரி என்றுன்னை அறியாமலந்தலை நான் சதமாக நம்பினேனே. எம்மாடி சட்டாகிலும் உனது வைத்து என்ன ரசிக்க என் தாய ஜாதகம் உனக்கு இல்லையோ. எம்மானி மதி போல ஒளியுட்ட அடி புகழடுங்கிற இந்த மதக நிலைகின்ற தாயே மாயனுட தங்கையே பரமனுட மங்கையே அடி மயானத்தில் இந்த உன்னை வர்ணித்து எந்த நான் அழைத்தேன் அழைத்தேன் நீ வாருமடி எம்மா இந்த ஊஞ்சலுக்கு. போடு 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 ஐயதாயே உன்னை கூப்பிட்டு அழைக்க அழைக்க உலகேட்டு எழுந்து வாரியோ அழைக்க மையாவாரியே இந்த நெல்லு தொப்பு அம்மா மக்களுக்கு மக்களுக்கு அள்ளி வரும் அள்ளி வரும் மொழியே மையவாளியே தாயே தாயே அடி பூமியை பிளந்தவளே, தாயடி புத்தாக எழுந்தவளே, அடி மண்ணை பிளந்தவளே, இன்னைக்கு மலையாக எழுந்தவளே. இன்னைக்கு அம்மா எப்படி வருவாங்க? அவ பாம்பாக பாம்பா வடிவெடுத்து வடிவெடுத்து பத்தினியா அம்மா விளையாடி இடுவா. வடிவெடுத்து மையவாளியே இவன் வடிவெடுத்து வடிவெடுத்து அவ நல்ல குறி நல்ல குறி சொல்லிடுவா. வடிவெடுத்து தாயதாயே அவ வடி எடுத்து எல்லாம் கூறி சொல்லிடுவார்.
நாகமாவாடி வெடுத்து எல்லாம் குறி சொல்லிடுவா.
அமிர்தமுத்து மாரியாக, அங்காள பரமேஸ்வரியாக, தாயார் மகா காளியாக, ஆதிபரா சக்தியாக, நங்கை அம்மனாக, அதுவும் அம்மா எழுந்து விளையாடுகிறாளே, என் அம்மாவுக்கு காவலாக யார் வருவாங்க?
ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ. ஆமா.
அடி ஏழு கண்ணி ஏழு கண்ணி கூட்ட மூடலா கூட்ட மூடலா, அவ எழுந்தாட எழுந்தாட வந்தவளா கூட்ட மூடலா, தாய தாய தாயே அம்மாய மாய கண்ணி மாய கண்ணி கூட்ட மூடலா கூட்ட மூடலா, மருளாடி மருளாடி வந்தவளா தாயதாய உமைய வலிய அந்த மலையாள மலையாள கன்னியலோ கன்னியலோ விளையாடி அம்மா வருகிறார்.
யாரு?
ஓடி அம்மா தாயதாயே. நீ மத்த மத்த சாமி எல்லாம் பிடிச்சிடலாம், அந்த கண்ணியை பிடிக்க முடியுமா?
ஆமா. முடியாது, முடியாது.
அணைக்க முடியுமா? எப்படி வருவாங்க?
எப்படி?
அவாடி ஓட்டு கன்னியம்மா ஆடி வாரா ஆடி வாரா, இங்க ஆனந்தம்மா உங்களிலே காட்சி தாரா கன்னியம்மா. தூக்கி விடு, ஆட்ட விடு,
ஆனந்தமா ஆனந்தமா ஆடி வாரா.
விடுமா விடுமா. அடி போட்டு அடி வாரா, ஆனந்தமா ஓடி வாரா.
அடி போட்டு ஆடி வாரா, அடி போட்டு ஆடி வாரா, ஆனந்தமா ஓடி வாரா.
இன்னைக்கு அடி போட்டு விளையாடி தூக்கி எடுத்துமா, விடுமா விடுமா, விளையாட்ட விடு. அந்த கன்னியம்மா வராங்கன்னு சொன்னா எப்படி வருவாங்க?
எப்படி?
அவ கும்மி கொட்டி கன்னியம்மா ஆடிடுவா ஆடிடுவா, அவ கொழுவாடி கன்னியம்மா வந்துடுவா
ஆடிடுவா. கும்மி கொட்டி கண்ணியம்மா ஆடிடுவா, ஆடிடுவா, ஆடிடுவா.
ஆடிடுவா. பாத்தியா? கும்மி கொட்டி ஆடுவாங்களே, இந்த கன்னியாய் வந்தா எப்படி வந்திருக்காங்க தெரியும்?
எப்படி?
அவ தலை குலுங்க தலை குலுங்க முடி கூடுங்க முடி கூடுங்க ஓடியா. அவ சல்லாடி ஏழு கன்னி வந்து விடுவா. இப்படி கொண்டு விடு. தாயே அவ தலை குலுங்க முடி குலுங்க சதுராடி வந்துடுவா. அடி அஞ்சு சல கன்னியம்மா கொஞ்சம் அடிய கொஞ்சம் அடிய உனக்கு அழகுகளை அழகுகளை வீராள கொஞ்சம் அடிய காளியம்மா. இந்த அம்மா ஏழு பேரும் காளியுடைய கைகளிலே கடல் போல அக்கில் பிறந்த வளர்ச்சிய.
ஆஹா. ஆமா.
அம்மா கீழே உட்காரு உட்காரு, அப்புறம் மலையத்துல உட்காரு.
கம்மல் தட்டு அப்படியே உட்காரு.
அப்படி ஏழு கன்னியாக இந்த அம்மா விளையாடுறாங்கன்னு சொன்ன ரெண்டு பேரும் வந்திருக்காங்களே, மொத்தம் எத்தனை பேரு?
ஆமா. ஆ. 7 பேரு.
அடி ஏழு கன்னி ஏழு கன்னி கூட்டா மூணு கூட்டா மூணு.
எழுந்தார எழுந்தாட வந்தவளாம். தாய தாய உமைய வழியே. இந்த கன்னிமகள் வந்தவுடனே இந்த கன்னியை என்றது யாரு?
ஆஹா.
யாரு?
காளி அவள் கைதனிலே கடல் போல அக்கினியில் பெண்ணா பிறந்தவளாச்சே.
ஆமா. ஆமா.
எம்மாடி காளி திரு சூழியாலே அடி கை சூழ எழுத்திடம்மா.
எப்பா.
அம்மா கன்னிமாக காவலுக்கு அடி காளியால வந்திடம்மா.
அம்மா.
உக்கிர உக்கிர காளியாலே காளியாலே நீ ஓடோடி எம்மா அங்க வாடி அம்மா.
உக்கிர உக்கிர காளியாலே காளியாலே ஓடோடி ஓடோடி வந்திடம்மா.
தாயே ஒரு ரைட்டு திருப்பு. அடி உக்கிர காளியாலே ஓடோடி வந்திடம்மா.
ஐயே உக்கிர காளியாலே உக்கிர காளியாலே ஓடோடி வந்திடம்மா.
உடு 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 விடுமா விடுமா. அப்படி அந்த காளியுடைய பிள்ளையாச்சே இந்த ஏழு கன்னிமார்களும் இன்னைக்கு எப்படி வராங்க? இவ ஆத்தாளும் பிள்ளையும் ஆடிய வாழலாம்,
அத்தாலும் பிள்ளையும் ஆடிய வரலாம்,
ஆத்தாளும் பிள்ளையும் ஆடிய வாழலாம்,
அத்தாலும் பிள்ளையும் ஆடிய வரலாம்,
மாதவம் பிள்ளையும் அருளாடி வாழலாம்,
மாதவ பிள்ளையும் அருளாடி வரலாம்,
மாதவம் பிள்ளையும் அருளாடி வாழலாம்.
மாதவ பிள்ளையும் அருளாடி வரலாம்,
அவ மக்கள் தூரத்திற்க ஓடிய வாழலாம், எம்மா மக்கள் தூரத்திற்க ஓடிய வாழலாம்.
உலகத்திற்கு ஓடிய வரலாம், உலகத்திற்கு ஓடிய வரலாம்,
அடி ஆறாடு கண்ணியா நீராடி வரலாம்,
அடி அடி வரலாம்,
ஆறாடு கண்ணியா நீராடி வரலாம்,
அடி அடி வரலாம்,
தேரோடி தெருவினில் வரலாம்.
தெருவில் வரலாம்.
இந்த அம்மா யாரு? இவ வந்து விளையாடுறா சொன்ன இந்த எல்லையில இருக்கின்ற எம்மானுக்கு வட்ட முடி பேய் பில்லி சூனியும் அடி வருகின்ற காட்டேரியும் வடிவான மோகினி பிடியற்ற வீரனும் இந்த மக்களை வதைக்கின்ற பூதகணங்களும் எம்மானி சூலமுழல சூலமுழல் ஆடி வர ஆடி வர அடி சூட்டி எல்லாம் எம்மனைக்கு ஓடு அடி அடி
ஆடி வர ஆடி வர ஆடி வர ஆடி வர சூரியெல்லாம் தயாரே ஓடுவதடிய
காளி அம்மா உமைய வாலிய சூழலெல்லாம் சூழா சொல்லி சோலிக்க சொல்லி சோலிக்க என் சுந்தரியா காளியவா ஆடி வர
தாயே மதுரோ சூரா சொல்லி சோலிக்க சொல்லி சோலிக்க சுந்தரியா சுந்தரியா காட்சி வர
காளியம்மா உமைய வாலிய அம்மானி சடையா சரி குலுங்க அடி சதுரான வந்தவளே முடியா முடி குலுங்க அடி முக்க நீயா எழுந்தவளியவா இந்த நெல்லு தொப்பினில துள்ளி விளையாடி வாழாள மகாளி வரங்களை தந்திட, வாழாள மகாளி வரங்களை தந்தை
தாயே அம்மா தாயே மகாளி வரங்களை தந்திட
பம்பை முழங்கிட பத்தினி வரலாம்,
முழங்கிட பத்தினி வரலாம்,
அம்மா பூசை கொடுத்திட ஓடிய வரலாம்,
பூசை கொடுத்திட ஓடிய வரலாம்,
அவன் உடுக்கை ஒழித்திட அடிய
ஒளித்திட ஓடிய வரலா.
உடுக்கை ஒலித்திட ஆடிய வராளா.
ஒளித்திட ஆடிய வரலா.
ஊஞ்சலில் காவலா ஓடிய வராளா.
ஊஞ்சலில் காவலாய் ஆடிய வரலா.
ஊஞ்சலில் காவலா ஆடிய வராளா.
ஊஞ்சலில் காவலாய் ஆடிய வரலா.
ஆனந்தமாகவே காட்சியும் தாராளா.
ஆனந்தமாகவே காட்சியும் தாராளா.
அன்னை உமையவள் ஆடிய வராளா.
ஆடிய வரலா.
அகிலத்தை காட்டிட ஓடிய வராளா. காட்சி தருகிறாள் அம்மா, காட்சி தருகிறாள்.
காட்சி தருகிறாள்.
கருணை வடிவாக காட்சி தருகிறாள்.
கருணை வடிவாக காட்சி தருகிறாள்.
தாயே. ஆனந்த.